நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நம்ம பகுதியில் ஒரு சில உறுப்பினர்கள் வந்து பார்த்திங்கன்னா my v three ads உறுப்பினர்கள் இப்போ பார்த்தாலும் நாங்கள் my v three ஆட்ஸால் வந்து பாதிக்கப்பட்டுள்ளோம், my v three ஆட்ஸால் பாதிக்கப்பட்டுள்ளோம், பணத்தை இழந்தோம், நிம்மதி இழந்தோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறது கண்டிப்பாக உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது முற்றிலும் பொய்யான ஒரு பேச்சு அது. நான் ஏன் இதை நான் சொல்கிறேன், உங்களுக்கு ஏன் தெரியப்படுத்துறேன்னா, இப்படிலாம் இருக்கிறாங்கன்னு பாருங்கள். my v three ads உறுப்பினர் சிலர், பலர் இல்லை சிலர் இந்த மாதிரி இருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க சேர்ந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு, சரிங்களா? கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி மாதம் அவங்க சேர்ந்தாங்க, சிஎம் உறுப்பினராக சேர்ந்தாங்க. எல்லாம் ஒரு மூணு பேர் இருக்கும், ஒரு ஜென்ஸு ரெண்டு லேடிஸு. இவங்க மூணு பேருமே ஒன்றா தான் சேர்ந்தாங்க. சேர்ந்து ஒரு வருடம் ஒரு வருடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஒரு டென் மந்த்து கண்டிப்பாக அவங்க ப்ராஃபிட் எடுத்திருப்பாங்க. அதாவது ஒரு பன்னெண்டு மாதம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அடுத்து ஜனவரி கூட எடுத்திருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. பிப்ரவரி மாதத்துலேருந்து அமௌண்ட்டு வந்து நம்ம உறுப்பினர்களுக்கு வந்து யாருக்கும் கிடைக்கல. இருந்தாலும் அவங்க அந்த ப்ராஃபிட் எடுத்துட்டு அதை விட கொஞ்சம் எக்ஸஸாகவே எடுத்துட்டு எப்போ பார்த்தாலும் அவங்க வந்து நான் பாதிக்கப்பட்டுள்ளோம், பணத்தை இழந்துட்டோம், பணத்தை மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. நீங்களே சொல்லுங்கள். இப்போ அவங்க நான் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியில் சேர்ந்தாங்க. அப்படியே டிசம்பர்னா கூட ஒன் இயர் வந்து அவங்க ட்ராவல் பண்ணிட்டாங்க. அந்த ஒன் இயரில் கண்டிப்பாக அவங்க அசல் அமௌண்ட்டு எடுத்துருக்க முடியும், ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரம் எடுத்துருக்க முடியும். ஆனால் அவங்க வந்து இந்த நம்ம கம்பெனி இப்போ இருக்கிற சூழ்நிலை வைத்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கம்பெனி ஏமாத்துச்சு, அமௌண்ட்டு போயிடுச்சு, அவ்வளோதான், அமௌண்ட்டு வராது, எம்டி வெளியே வர மாட்டார், எம்டி பேமெண்ட்டு கொடுக்க மாட்டார் அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க நண்பர்களே. மூணு பேருமே சொல்கிறாங்க, மூணு பேருமே ஒரே டேட்டு ஜாயினிங். ஸோ இதுதான் மனுஷனுக்கு, இதுதான் மனுஷன் வந்து நல்லா இருந்தால் பத்து பேர் வந்து விசாரிப்பாங்க, பத்து பேர் வந்து கேட்பாங்க, வருவாங்க, பேசுவாங்க, நல்ல விதமாக பேசுவாங்க. மனிதனுடைய லைஃப் வந்து கொஞ்சம் கெட்டு போச்சுன்னு வச்சுக்கிங்களா, அது பேச்சே வேறு மாதிரி இருக்கும், சரிங்களா? பேச்சே வேறு மாதிரி இருக்கும். இப்போ அப்படி தான் நடக்குது நமது க கம்பெனிக்கு. கம்பெனி நல்லா இருக்கும்போது கம்பெனி அப்படி இப்படி அப்படின்னு சொல்லிக்கிட்டு உயர்த்தி உயர்த்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம கம்பெனி நிலமை சரியில்லைன்னு உடனே அவங்க இப்படி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதே நாக்கு தான், அதே வாய் தான், அப்படியே மாற்றி பேசுகிறாங்க.
சரிங்களா? பாருங்கள், மனுஷனுடைய நிலமை தான் கம்பெனிக்கும். புரிஞ்சுக்குங்க my v three ads உறுப்பினர்களே. சரி, அவங்க நினைக்கிற மாதிரியே கம்பெனி வந்து எப்பயுமே இப்போ இப்படியே தான் இருக்குமா? இப்போ இருக்கிற சூழ்நிலையில தான் இருக்குமா? மாறாதா? அப்புறம் ஓரளவுக்கு நல்லா ரீச் ஆச்சுன்னா, நல்லா போச்சுன்னா அப்போ என்ன சொல்ல போகிறாங்க இவங்க? சொல்லுங்கள் மக்களே. அதாவது கம்பெனி பற்றி அவங்க தவறாக பேசணும், பணத்தை எடுத்துட்டாங்க, அவங்க போட்ட அசல் அமௌண்ட்டை எடுத்துட்டாங்க. ஆனால் இப்போதைக்கு கம்பெனி அவங்கள சேர்த்து விட்டவங்கள மற்றவங்கள எல்லாம் வந்து தப்பாக பேசி அவங்கள வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்கணும். அதுதான் அவங்களுடைய டார்கெட்டு. புரியுதுங்களா? சரி, எனிவே வந்து பாருங்கள், இது மாதிரிலாம் இருக்கிறாங்க. நமது நம்ம கம்பெனினாவும் இப்படியே இருக்கிற மாதிரி, அவங்களுக்கு கொஞ்சம் கூட அமௌண்ட்டு கொடுக்காத மாதிரி, அவங்க சேர்ந்து உடனே வந்து கம்பெனி இது மாதிரி ஆகிட்டோன்னே இது மாதிரி ஆகிடுச்சு அப்படின்ற மாதிரியே ஃபீல் பண்ணுறாங்க. எவ்வளோ பேர் தெரியுமா டிசம்பர்லாம் ஜாயின் பண்ணாங்க சிஎம் உறுப்பினராக? எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் கும்பகோணம், I think கும்பகோணமா, ஆமாம், நண்பர் தான் அவர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் தான் ஜாயின் பண்ணார். ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம். அவர் வேறு வேறு நெட்ஒர்க்கில் இருந்தார். But my V three ads பற்றி எல்லாரும் சொல்லி நாங்களும் சொன்னோம். சொல்லி அவர் டிசம்பர் மாதம் சிஎம் உறுப்பினராக ஜாயின் பண்ணார். அடுத்து ஜனவரியில் ஒரு பேமெண்ட் எடுத்திருப்பார். டிசம்பர் லாஸ்ட்டில் அவர் ஜாயின் பண்ணார். ஜனவரியில் ஒரு பேமெண்ட் எடுத்திருப்பார். பாருங்கள், அடுத்து பிப்ரவரி பேமெண்ட்டே எடுக்கல. அவர் கேட்டு விசாரித்த போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, ப்ரோ கண்டிப்பாக அது நல்ல நிறுவனம், மூணு வருஷம் போயிருக்கு, ஏதோ ஸ்ட்ரகிள் ஆகி கொஞ்சம் இருக்குது, கண்டிப்பாக வருவாங்க, எல்லாத்தையும் சரியாகும், எல்லா பிரச்சனையும் சரியாகும் அப்படின்னு அவர் சொல்கிறார். புதுசாக சேர்ந்தவங்க நம்ம பழைய ஆளுக்கு சொல்கிறாங்க, அட்வைஸ் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம பழைய ஆள் வந்து புதிய ஆளுக்கு அட்வைஸ் பண்ணுறாங்களா? இல்லை. நான் சொல்ல வரேன் அந்த விஷயத்தெல்லாம், புரியுதுங்களா? அதால் நண்பர்களே, நீங்கள் எந்த ஷேடும் ஆகாதீங்க. சும்மாலாம் பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது அவங்கள மாதிரிலாம். உண்மையாக வந்து நிறுவனம் நல்லபடியாக செயல்பட்டது. நல்ல மாதிரியாக செயல்பட்ட போது எல்லாருமே நல்லா ப்ராஃபிட் பார்த்தோம். மறுக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா? இல்லை.
எல்லாருமே நல்லா ப்ராஃபிட் வந்து பார்த்தோம். அதே மாதிரி தான் இப்போ மீண்டும் வந்து அவங்க அமௌண்ட்டு வந்து கொடுக்க போகிறாங்க. அதில் எந்த வித சந்தேகமே வேண்டாம், சரிங்களா? அதால் வெயிட் பண்ணுவோம். அவங்கள மாதிரி எடுத்தங்க கவுத்தெல்லாம் நம்ம பேச முடியாது. கம்பெனினாவே அப்படியே இருக்கும், அதே நிலமையில இருக்கும், மீண்டு வராது அப்படிலாம் நினச்சிக்கிட்டு அவங்க பேசுகிறாங்க. நாளைக்கு இதே கம்பெனி நல்ல முறையில் இயங்கிட்டு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நானே கொஷின் கேட்பேன், ஏங்க அன்றைக்கி வந்து நீங்கள் இப்படி பேசுனீங்க, இன்றைக்கி வந்து இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு கேட்பேன். நாளைக்கு வந்து கம்பெனி வந்து எம்டி வெளியே வந்து அமௌண்ட்டு கொடுக்கும்போது வேணான்னு சொல்ல போகிறாங்களா? இப்போ கூட லாஸ்ட் டைம் வித்ட்ரா போடும்போது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பதாயிரமோ ஐம்பதாயிரமோ ஏதோ போட்டிருக்காங்க. மூணு பேருமே சராசரி ஐம்பது அறுபது இந்த லெவலில் போட்டிருக்காங்க வித்ட்ரா. இப்போ இந்த அமௌண்ட்லாம் வந்துச்சுன்னா என்ன பண்ண போகிறாங்க அவங்க? வித்ட்ராவும் கொடுத்துருக்குறாங்க. பாருங்கள், இப்படியெல்லாம் வந்து மனுஷன் மனுஷனுடைய நிலைமை மாதிரி தான் கம்பெனிக்கும். கம்பெனியுடைய நிலைமை சரியில்லை, அவங்க இது மாதிரி பேசுகிறாங்க. நாளைக்கு நல்லா இருந்தால் நான் வேறு மாதிரி பேசுவாங்க. அப்படிலாம் இருக்கக்கூடாது. எப்பயுமே ஒரே மனநிலையில் இருக்கணும். எங்கேயும் போகாதுங்க, அவங்க அவங்க காசு கண்டிப்பாக வரும். மற்ற பேசுனாங்களே இவங்களுக்கு நான் சொல்கிறேன், உங்கள் காசு எங்கேயும் ப்ராஃபிட் எடுத்துட்டீங்கல்ல, அடுத்து வரக்கூடியதெல்லாம் லாபம்தான். வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பாக வரும். அதுக்காக தான் நாங்களாம் பேசிகிட்ருக்கோம், வீடியோ போட்டுட்ருக்கோம். இதிலே கஷ்டப்படுற உறுப்பினர்லாம் எவ்வளோ பேர் இருக்காங்க தெரியுமா? கூலி வேலைக்கெல்லாம் போயிட்டு இஎம்ஐ கட்டிக்கின்னு, வட்டி கட்டிக்கிட்டு, கடனை கொடுத்துக்கிட்டு, கொஞ்சம் கொஞ்சமாக கடனை அடிச்சுக்கிட்டு இப்படிலாம் இருக்கிறாங்க. நானே எவ்வளோ வீடியோ போட்டிருக்கேன். My v three ads மக்களின் நிலைமை வந்து எவ்வளோ போட்டிருக்கேன் நான். அப்படிலாம் இருக்கிற பட்சத்தில் இவங்க ப்ராஃபிட் எடுத்துகிட்டு இன்றைக்கி வந்து கம்பெனி வந்து ஏமாத்துச்சு, கம்பெனி வந்து எம்டி வெளியே வரல, பணம் கொடுக்கல அப்படிலாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் எந்த விதத்தில் நியாயங்க? நீங்களே சொல்லுங்கள். சரிங்களா நண்பர்களே, மீண்டும் அடுத்து ஒரு my v three ads அப்டேட்டில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். கண்டிப்பாக என்னுடைய வீடியோ வந்து மறக்காமல் பாருங்கள். உங்களுக்கு எல்லா வீடியோ பிடிச்சிருந்தாலும் ப பிடிக்கலனாலும் பரவாயில்ல, ஒரு வீடியோ பிடிச்சிருக்கும் கண்டிப்பாக. சரிங்களா? ஏதாவது ஒரு வீடியோ நான் கண்டிப்பாக நான் சொல்கிறது பிடிக்கும். அதால் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.